எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
அன்பிற்கினிய ராஜநிலை டிவி உறவுகளுக்கும் குருமார்களுக்கும் நேயர் பெருமக்களுக்கும் அன்பான இனிய நற்காலை வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். அடியேன் திருக்கோவிலூர் என் ஸ்ரீ ராஜ்குமார். இன்றைய பஞ்சாங்க பதிவுகள் ராசி பலன்களை பார்ப்போம். பிப்ரவரி மாதம் இருபத்தி ரெண்டு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை, உத்தராயணம், ஸ்ரீ குரோதி வருடம் மாசி மாதம் பத்தாம் நாள். இன்றைய திதி தசமி திதி. இன்றைய காலை நல்ல நேரம் ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் எட்டு மணி முப்பது நிமிடம் வரை. மாலை நல்ல நேரம் நான்கு மணி முப்பது நிமிடம் முதல் ஐந்து மணி முப்பது நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து மணி முப்பது நிமிடம் முதல் பதினோரு மணி முப்பது நிமிடம் வரை. மாலை கௌரி நல்ல நேரம் இரவு ஒன்பது மணி முப்பது நிமிடம் முதல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை. இன்றைய ராகு காலம் ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. குளிகை ஆறு மணி முதல் ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. யமகண்டம் ஒரு மணி முப்பது நிமிடம் முதல் மூன்று மணி வரை. இன்றைய திதி காலை பத்து மணி நாற்பத்தி ஆறு நிமிடம் வரை நவமி, பின்பு தசமி திதி. இன்றைய யோகம் காலை ஒன்பது மணி நாலு நிமிடம் வரை அர்ச்சனம், பின்பு வஜ்ர நாம யோகம். இன்றைய கரணம் காலை பத்து மணி நாற்பத்தி ஆறு நிமிடம் வரை கரசி, பின்பு வனிசை. இன்றைய நட்சத்திரம் மாலை மூன்று மணி இருபத்தி ரெண்டு நிமிடம் வரை கேட்டை, பின்பு மூலம். இன்றைய சந்திராசிரம நட்சத்திரங்கள் பரணி, கிருத்திகை. இன்றைய நாளுக்கான விசேஷங்களை பார்க்கலாம். உத்தராயணம், தசமி திதி, மாசி மாதம். இந்த நாட்கள்ல வந்து தசமி திதி என்றாலே நம் குலதெய்வ வழிபாடை மேற்கொள்ளணும்னு முதல் சொல்லியிருக்கிறோம். அது போலவே சனிக்கிழமை இணைந்து வருகின்ற இந்த நாள்ல வந்து பெண் தெய்வங்களை குலதெய்வங்களாக கொண்டவர்கள் வந்து வழிபடுவது சிறப்பு. காளி, அங்காள பரமேஸ்வரி இது போன்ற எல்லை தெய்வங்களை வழிபாடு செய்வதன் மூலம் மிகப்பெரிய வாழ்வின் ஏற்றங்களையும் சிறப்புகளையும் அடைய முடியும். அதுபோல இந்த சனிக்கிழமைகளில் பெருமாள் வழிபாடும், ஏன்னா அதிகபட்சமாக பெருமாளை குலசாமியாக கொண்டவர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் தேர்ந்தெடுத்த இந்த தசமி திதியின் சனிக்கிழமை வருகின்ற நாளில் பயணிக்கும் போது மிகுந்த மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் எல்லா விதமான நற்பலன்களையும் அடையக்கூடிய ஒரு வாய்ப்பை கிடைக்கக்கூடிய ஆற்றல் கொடுப்பது இந்த சனிக்கிழமை மட்டுமே. இந்த நாளை பயன்படுத்தி வெற்றி அடையுங்கள். இன்றைய நாளுக்கான கிரக நிலவரங்கள்: ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் செவ்வாய், கன்னியில் கேது, விருச்சகத்தில் சந்திரன், கும்பத்தில் சூரியன் புதன் சனி, மீனத்தில் சுக்கிரன் ராகு. இன்றைய ராசி பலன்களை பார்ப்போமா?
மேஷ ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு மிகுந்த ஒரு அற்புதமான கீர்த்தியும் செல்வமும் தருகின்ற நாளாக தெரிகிறது. அதை பயன்படுத்த வேண்டும். ஆனால் நீங்கள் சகோதர உறவு அல்லது தாயின் உறவில் சற்று கவனம் செலுத்தினால் போதுமானது. அதுபோல ஏதேனும் உங்கள் வார்த்தையினால பக்க விளைவுகள், அதாவது நீங்க சொல்ற ஒரு வார்த்தை உங்களுக்கு எதிராக திரும்புவதற்கு மாலைக்கு பிறகு அது நடக்கும். ஏன்னா பரணி நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம் ஓடிக்கிட்டு இருக்கு. அடுத்து வந்து கிருத்திகை நட்சத்திரமா மாறும்போது இந்த நட்சத்திர சாரங்கள் மாற மாற உங்களுக்கான எண்ண ஓட்டங்கள் மாறிக்கிட்டே இருக்கும். எதை செய்தாலும் தடை தாமதமாக வருவது போல் ஒரு காட்சி இருக்கும். அதை பற்றி கவலைப்பட தேவையில்லை. தெய்வீக வழிபாடு செய்யும் போது எல்லா விதமான விஷயங்களும் வெற்றி அடைவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கின்றது. ரிஷபராசி அன்பர்களே, இன்றைய நாள் தங்களுக்கான பலன்கள் ரொம்ப சிறப்பாக இருக்கிறது. ஒரே ஒரு விஷயம், வீடு, தாய் உடல்நலனை கவனம் செலுத்தினால் போதும். அதுபோல மனைவி அல்லது நண்பர்கள் வழியில் சிறு செலவுகளோ அல்லது சங்கடங்களோ வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. சற்று கவனம், நிதானம். மிதுன ராசி அன்பர்களே, மிதுனத்தை பொறுத்தவரையில் ராசிநாதன் சூரியனுடன் சஞ்சாரிக்கும் பொழுதே சனியும் சூரியனும் இணைந்திருக்கும் அந்த நட்சத்திர பாவங்களிலே நமக்கு ஒரு சில நன்மைகளும் நடக்கும், ஒரு சில அசௌகரியமான விஷயங்களும் நடக்கும். சுகம் வேண்டும் என்று விரும்பக்கூடிய மிதுன ராசி அன்பர்கள் சற்று கவனமும் எச்சரிக்கையோடும் இருந்தால் போதும். சகோதர வழி உறவு அல்லது உங்களுடைய வேலை அமைப்புகளில் கவனம் செலுத்தி இருந்தால் சுகம் சூழ வாழ்வீர்கள். கடகராசி அன்பர்களே, கடகராசி நேயர்கள் தங்களுடைய வாய் ஜாலத்தை பயன்படுத்தி அனைத்தையும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு இன்று இருக்கிறது. கடகத்தை பொறுத்தவரையில் உயர்வா உயர்வு என்று சொல்லக்கூடிய அமைப்பு தான் இருக்கின்றது. உயர்வை நோக்கி பயணம் செய்வீர்கள். சிம்ம ராசி அன்பர்களே, சிம்ம ராசி அன்பர்கள் எப்போதும் தன் திறமை வெளிப்படுத்த வேண்டும், நட்பு வட்டங்களை கையில் வைத்துக் கொள்ள வேண்டும். அதாவது மக்களை வசியம் செய்வது, எல்லாத்தையும் இழுக்க முடியும். ஆனா தன் வாழ்க்கையில நினைச்ச மாதிரி நினைச்ச சந்தோஷங்களை அடைய முடியாத அளவுக்கு போய்கிட்டு இருக்கும். அதனால சற்று தாய் அல்லது சுகம் அல்லது வீடு இது போன்ற செலவுகள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. சற்று நிதானம், கவனம் தேவை. கன்னிராசி அன்பர்கள், கன்னிராசி அன்பர்கள் எப்போதுமே தன்னோட பேச்சு, திறமை, செயல் அதில் வந்து மு முழுக்க வந்து அதிகாரத்தை செலுத்தக்கூடியவங்க. தன்னோட மூத்த சகோதரன் அல்லது மூத்த உறுப்பினர்கள் மேல் நட்பும் பாசமும் இருக்கும். கன்னிராசிக்காரங்களை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா தன்னை விட அறிவு முதிர்ந்த அல்லது வயது முதிர்ந்தவருடன் ஒரு நட்புறவு கண்டிப்பாக வச்சுப்பாங்க. எப்பவுமே அவங்களுக்கு நிறைய இப்போ என்கொயரிஸ் இருந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் அவங்க மட்டும் எதிலையும் சிக்க மாட்டாங்க. நான் கழுவுற மீன்ல நழுவுற மீன். ஏன்னா இவங்க என்ன செய்வாங்கன்னா பாம்பும் சாவக்கூடாது கொம்பும் உடையக்கூடாதுன்ற கதையை அடிக்கிற மாதிரி அடிப்பாங்க, அது ஓடுற மாதிரி ஓடும். அதனால இந்த விஷயங்கள் வந்து மிகுந்த கவனத்தை செலுத்திக்கிட்டு இருந்தா போதும். கொஞ்சம் அமைதி காக்கணும் இந்த நாள்ல. துலாம் ராசி அன்பர்களே, துலாத்தை பொறுத்தவரையிலும் இந்த நாள் மிகுந்த கவனம் செலுத்த வேண்டிய விஷயங்கள் என்னன்னா தன் வார்த்தை. ஏன்னா சந்திரன் இரண்டாம் இடத்துல இருக்கு, தனஸ்தானாதிபதி உங்களுக்கு ஒரு உயர்வான இடத்தை காட்டி கொடுத்திருந்தாலும் நீங்க அந்த புகழுக்கு மயங்கி தேவையற்ற விஷயங்கள் ஈடுபட்டு புகழ் மங்கக்கூடிய விஷயத்துக்குள்ள போயிருவீங்க. அதனால அதை சற்று கவனமா இருந்தீங்கன்னா போதும், ரொம்ப ஜெயிக்கலாம். இன்னைக்கு அற்புதமான நாள். விருச்சிக ராசி அன்பர்களே, ராசிக்குள் சந்திரன் சந்திரன் இருந்த போதும் அந்த ராசி அதிபதி இந்த பாவக அதிபதி கொஞ்சம் நன்றாக இல்லை. அதனால் நீங்கள் தேவைப்பட்ட ஆதரவு இன்று உங்களுக்கு கிடைப்பதில் சற்று காலதாமதம் ஏற்படும், கவனம் தேவை. தனுசு ராசி அன்பர்களே, தனுசுவை பொறுத்தவரையிலும் எப்போதும் ஒரு மேம்போக்கான சுகமான ஒரு அமைப்புகள் ஓடிக்கொண்டிருந்தாலும் தன்னுடைய விரயஸ்தானம் அதிகபட்சமாக வேலை செய்கிறது. விரயஸ்தானங்கள்ல ஒரு நூறுரூபா வர வேண்டிய இடத்துல இருபது ரூபா வரும், இல்லை நூறுரூபா வந்தால் அது நூற்றி இருபது ரூபா செலவாக மாறக்கூடிய அமைப்பு இருக்கு. தற்பெருமை கூடாமல் இருந்தால் இன்றைய நாள் உங்களுக்கு நல்வடைய முடியும். அடுத்து மகர ராசி என்பர்களே, மகரத்தை பொறுத்தவரையில் இன்றைய நாள் உங்களுக்கு மிக சிறப்பான அமைப்பு. மகரம் வந்து அந்த பெருமாளே உங்களுக்கு வந்து எல்லா விஷயத்தையும் செய்யற மாதிரி தான் ஒரு அமைப்பு இருக்கு. அதனால இன்றைய நாள்ல நீங்க பெருமாள் வழிபாடு மேற்கொள்ளும் போது சுபமான செலவுகள், சுபமான விரயங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கு வருமானம் அதிகபட்சமாக வருவதற்கான நிறைய சாத்தியக்கூறுகள் உள்ளது, கவனம் தேவை. கும்பராசி அன்பர்களே, கும்பத்தை பொறுத்தவரையில் சூரியன் புதன் சனி சேர்க்கை. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தது பயிற்சிகள் வரும்போது தான் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். உடல் உஷ்ணத்தன்மைக்கு போயிடும், கவனம் தேவை. தேவையற்ற வெளி உணவுகளை தவிர்ப்பது அல்லது செலவுகளை தவிர்ப்பதாலே உங்களுக்கு இன்றைய நாள் மிகச்சிறப்பாக ஒரு நாளாக இருக்க வாய்ப்புகள் அதிகம். மீனராசி என்பர்களே, மீனத்தை பொறுத்தவரையிலே இந்த நாள் சுக்கிரன் ராகு சேர்க்கை, ஒரு அந்தஸ்து கௌரவம் சொல்லுவோம் எல்லா விஷயத்துக்கும். தொழில் ஸ்தானம் அப்படிங்கிற விஷயம் வேலை செஞ்சாவே போதும், அல்லது தந்தை ஸ்தானம் வேலை செஞ்சாவே போதும். தந்தையால் அல்லது தந்தை உறவினர்களால் வரக்கூடிய ஒரு சொத்தோ அல்லது ஒரு பொருளாதார பொருளாதாரம் சார்ந்த சிக்கல் தீர்கின்ற அமைப்போ இன்று உங்களுக்கு தென்படும். அதிலிருந்து ஒரு நல்ல செய்தி உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பாக இருக்கிறது. அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.